ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணுங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு நாளாக பவர் கட்டு, டிரான்ஸ்ஃபார் வெடித்து வெடித்து கரண்ட் இல்லாமல் போச்சுங்க. அதனால தான் வீடியோ போட முடியல. இப்போ வந்து என்னென்னா, நம்ம ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வெந்நி வச்சுருக்கேங்க. சுடு தண்ணியில் இந்த கருவாடை போட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணிவிட்டு அந்த உப்பு எல்லாம் போனதுக்கப்புறமா அலசி எடுக்கணும். எல்லாம் கலந்த ஒரு கருவாடு. நான் வந்து அந்தால கரண்ட்டு போனதில் எங்கள் வீட்டில் ஃபேன் ஓடாமல் போயிடுச்சு. ஃபேன் ஓடலை, டியூப்லைட்லாம் இதாக எரியலாங்கவும் நான் எங்கள் பக்கத்து தெருவில் ஒரு எலக்ட்ரிஷியனை போய் பார்த்துட்டு வந்தேங்க. அந்த அண்ணனும் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அது திடீர்னு ஒரு விஷயம் சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. என்ன சொன்னாங்கன்னா, என்னென்ன உங்கள் முகமே டல்லாக இருக்க, நல்லா சிரித்து பேசுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லைக்கா என் பையன் ஒருத்தன் செத்து போனான் அப்படின்ட்டு கேஷுவலாக சொல்லிட்டாரு. என்னென்ன சொல்கிறீங்க, ஐயோ என்ன எப்படி என்ன ஏதுன்னா, இருபத்தோரு வயசு பையன்க்கா, மூளை காய்ச்சலில் ரெண்டு மூணு நாள் வந்து வீட்டில் மூணு நாலு வருஷம் வச்சு பார்த்தேன். அவன் எல்லாரையும் அடிப்பான். காய்ச்சல் வந்ததில் அவனுக்கு மூளை இதுவாகி ரொம்ப பிரச்சனையில் இருந்தான். நான் முந்தா நேத்து செ செத்துட்டான். யாரும் என்னன்னு கூட கேட்கலக்கா. எங்கள் அக்கா அண்ணன் எல்லாருமே நல்லா இருக்காங்க, ஆனால் யாருமே எதுவுமே கேட்கல. அதான் நான் அப்படியே வந்து, என்னென்ன மூணு நாள் தான் ஆகுது பிள்ளை செத்துங்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டீங்கன்னா என்னக்கா செய்ய, பிழைப்பை பார்க்கணும், என்ன செய்கிறது, அதுக்காக நான் வந்துட்டேன், வீட்டிலே இருந்து மட்டும் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. எனக்கு அது வந்து மனசு வந்து உடனே எனக்கு ரொம்ப ஒரு பாதிப்பான விஷயமா ஆகிப்போச்சு. எதுவும் நினைக்காதீங்கன்னா ரெண்டு பையன் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால் சொன்னேன். சரிங்களா? சோகமான விஷயங்கிறதுனால தான் யார்ட்டையாவது ஷேர் பண்ணணும்னு நேயர்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். அதனால் நீங்கள் இதை கேட்டு ரொம்ப சோகமாக ஆயிடாதீங்க. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தாப்புல இந்த வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த வெந்நில இந்த கருவாடை நம்ம போடணும். அதில் உள்ள உப்பு உப்பு எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா இறங்கிருங்க. அதுக்கு பிறகு இதை கழுவி நம்ம குழம்பு வைக்கணும். ம் இப்போ வந்து இந்த புளிங்க, புளி இவ்வளோ புளி போதுமான்னு தெரியல, ஓரளவுக்கு எடுத்திருக்கேன்.
டீ நல்லா இருக்குமா?
ஆ, டீ நல்லா இருக்கா ஐயா? குடி.
ம்.
இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு மாதிரி கருவாட்டு குழம்புக்கும் நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டு கொஞ்சம் வெந்தயம் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு வெடித்ததுக்கு பிறகு கடுகு கடுகு வெந்தயம் போடணுங்க. போட்டுட்டு வெங்காயம் தக்காளி இதை நல்லா வதக்கி செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய்ங்க நுர நுரையாக வரும். நல்லெண்ணெய் வந்து இந்த மாதிரி இருந்தால் நுரை அதிகமாக வந்துச்சுன்னா அது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். வெங்காயம் வெங்காயம் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இது கொஞ்சம் வெங்காயம் வச்சுக்கிடுவோம். மசாலா அரைப்போம்ல, அப்போ கொஞ்சம் தேங்காய் வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி அது மசாலா. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி ரெண்டு பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டுக்கிடுங்க. தக்காளி தக்காளி எக்ஸ்ட்ரா ரெண்டு பழம் போட்டேன் போல. சரி, புளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிடுவோம். இது வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவாங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான் அதுக்காக தான் கொஞ்சம் உப்பு. கருவாட்டிலையும் உப்பு அதிகமாக இருக்கும். அதனால இந்த குழம்புல உப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிடணுங்க. நீங்கள் எக்கச்சக்கமாக போட்டிங்கன்னா உப்பு ரொம்ப தூக்கலாக இருக்கும்.
ஃபோர் ஹண்ட்ரடா? ம். வெறும் குரூப் டான்ஸரே ஆடினா நம்ம பார்ப்போமா சினிமா? ஹீரோ ஆடுவார், குரூப் டான்ஸர் ஆடுவான்.
மசாலா அரைக்கங்க. மசாலா அரைச்சி
ம்.
நல்லது.
இதில் மஞ்சத்தூள், உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா. இது வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றி அவ்வளோதாங்க. இந்த இந்த மாதிரி போட்டுருணுங்க. எல்லாம் கலந்த கருவாடு. இந்த வெள்ளை சுதும்பு, சின்ன சின்ன மீனில் உள்ள கருவாடு தான் நல்லாயிருக்கும்.
ஃபோன் பண்ணி காசு கேட்கவா?
கருவாடு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். கருவாட்டு குழம்பு ரெடி. யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இல்லை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சோறு பிணைஞ்சி குழம்பு பார்த்தீங்களா? குழம்பு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிவிட்டது. சாப்பிட போகிற ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க. சூப்பருங்க. கருவாடு நல்லா வெந்திருக்கு.